வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு செய்தி அது. இந்த காலத்தில் பல பேர் ஃபோர்னோகிராஃபி இல்லை அடல்ட் ஒன்லின்னு ஒதுக்குறாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் பேசுகிறதுக்கு தயங்குறாங்க. ஆனால் அடிப்படை புரிதல், அடிப்படை உண்மை, அடிப்படை உணர்வுகள் எல்லாம் அடங்குனது தான் நம்மளோட பாலுணர்வு. இந்த பாலுணர்வு சம்மந்தப்பட்ட சில கோயில்களில் பார்த்தோம்னா நிறைய சிற்பங்கள் செதுக்கியிருப்பாங்க. குறிப்பாக கஜுரகா சொல்லி ஒரு இடம் இருக்குது மத்திய பிரதேசத்தில். நான் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழோ எண்பத்தி எட்டோ சரியாக ஞாபகம் இல்லை, அந்த வருஷங்களில் பிப்ரவரி மார்ச் மாதங்கள்லன்னு நினைக்கிறேன், ஒரு பிக்னிக் போய் அந்த இடத்த பார்த்துருக்குறோம். அது அங்கே இருக்கிற சிலைகள் எல்லாம் இந்த சிற்றின்ப உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஓவியங்களாக சிற்பங்களாக இருக்கும். இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் சென்டர், அங்கே ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரிலேருந்தும் டூரிஸ்ட் வருவாங்க. ஒரு அதை இந்தியா இன்னும் ப்ரொமோட் பண்ணால் இன்னும் நல்லா இருக்குங்கிறது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். அதே போல் ஓவியங்களும் ஓவிய மேதைகளும் ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்கிறாங்கன்னு படிக்கும்போது ஓவிய மேதை பிகாசோ அவரோட பயங்கரமான ஓவியங்கள் ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்காருன்னு சொல்கிறதெல்லாம் உண்டு. பிகாசோ மாதிரி வரைகிறான்டா என்று சொல்கிறதெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஓவியர் விரசமான ஓவியங்களையும் வரைஞ்சிருக்காரா, நிறையா வரைஞ்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. எக்கச்சக்கமாக வரைஞ்சி தள்ளியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் அந்த மாதிரி அவங்க செஞ்சாங்க என்ன பார்த்தோம்னா, சிற்றின்ப உணர்வு இல்லாத கலையே கிடையாது. There is no art, all art is எரோட்டிக்னு சொல்கிறாங்க. எந்த கலையாக இருந்தாலும் அதில் விரசம் கண்டிப்பாக இருக்கும். எரோட்டிக் அதாவது சிற்றின்ப உணர்வு இல்லாத கலையே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. கூட்டல் குறியீடு கூட ஆண் பெண் சங்கமம் தான் என்கிறார்கள். சிற்றின்பம் என்பதை கேவலப்படுத்த முடியாது. அந்த உணர்வு தான் மிருகங்களிடமிருந்து மனிதனை பிரிக்கிறது. கஜுராஹோ சிற்பங்களும் அதைத்தான் வ வலியுறுத்தி சொல்கின்றன. பிகாசோ என்றில்லை, அநேகமாக அத்தனை ஓவியர்களும் துளி கூட தயக்கமோ கூச்சமோ இல்லாமல் ஆண் பெண் உடலுறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வரைந்து தள்ளியிருக்கிறார்கள். பல மேதைகள் அப்படி செஞ்சு அது ஒரு பெரிய புத்தகமாக கூட வந்திருக்குது என்று சொல்கிறாங்க. அவர்கள் கற்பனையில் புகுந்து விளையாடி இருக்கிறார்கள் என்று கூட சொல்கிறாங்க. அப்போ இந்த உணர்வுகள் பிரதிபலிப்பை ஏன் அவங்க ஓவியமாக தீட்டினாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த காலத்தில் பாலியல் கல்வி என்ன சொல்கிற ஒரு விஷயத்தை அந்த காலத்தில் அவங்க கலைகள் மூலியமாக எடுத்து காமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நான் உணர்கிறேன் இந்த இடத்துல. அதனால் பாலியல் கல்வி ஒரு கட்டத்தில் தேவைங்கிற இடத்துல இந்த மாதிரி ஓவியங்களும் சிற்பங்களும் கூட அந்த கல்வியை நமக்கு கொடுக்கும்ங்கிறது தான் எனக்கு உண்டான தெளிவு. வாழ்க வளமுடன்.